Audio Jungle. Audio Jungle.
என்ன சொல்றீங்க?
அதே தான் சொல்றேன். ஜனவரி ஒன்பது கடலூர் மாவட்டத்துல நடக்கின்ற மாநாட்டில் தேமுதிகவின் நிலைப்பாடு என்ன என்பது உங்களுக்கு தெரிவிப்போம். உட்கட்சி விவகாரங்க, அதை நம்ம ரொம்ப தலையிட முடியாது. அவங்க உட்கட்சி விவகாரம். காலையில இதுக்கு தலைமை அலுவலகத்துல நான் பிரஸ் மீட்ல சொல்லிட்டேன். அவங்க உட்கட்சி விவகாரம், அவங்க பேசி ஒரு முடிவு வரட்டும், அதுக்கப்புறம் என் கருத்தை சொல்றேன், சரிங்களா? அப்புறம் அந்த இது ஒரு செய்தி நீங்க யாரும் கேட்க மாட்டேங்கிறீங்க. கேப்டனுடைய பென்ஷன் தொகை பதினைந்தாயிரம் நாம வந்து அப்ளை பண்ணி வாங்குறோம் அப்படின்னு புதுசா ஒரு நியூஸை வந்து ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க பிரஸ் பீப்புள். இது புரியாம வந்து செய்தி வெளியிடுறாங்க. அதுக்கான விளக்கத்தை இப்ப நான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அந்த விளக்கம் என்னன்னா, கேப்டன் அவர்கள் எம்எல்ஏவா இருந்தப்போ அவருக்கு சம்பளம் கவர்மெண்ட்ல கொடுத்தாங்க, சரிங்களா? அவர் மறைவுக்கு பிறகு அந்த பென்ஷன் தொகை வருகிறது. நான் என்ன சொல்றேன், இதை வந்து கேப்டனை எம்எல்ஏ ஆக்கியதும் எதிர்கட்சி தலைவராக்கியதும் மக்கள். யார் ஆட்சியில இருக்கா அவங்க கடமை அது, சரிங்களா? அதனால நான் என்ன சொல்றேன், தலைவருக்கு மக்கள் கொடுத்த அந்த சன்மானம், அந்த பதினைந்தாயிரம் வச்சு இவங்க என்ன பண்ண போறாங்க? உண்மை. அப்படி இதை வந்து இட்டுக்கட்டி பேசுபவர்கள் இது வரைக்கும் கேப்டன் எவ்வளவோ நல்ல திட்ட உதவிகள் செய்தீங்க, ஏன் அதை பத்தி பேச மாட்டேங்கிறீங்க? சரி, கேப்டன் மறைவுக்கு பிறகு ஒன்றரை வருஷம் ஆச்சு, இன்னைக்கு வரைக்கும் தலைமை அலுவலகத்துல தினந்தோறும் மூணாயிரம்ல இருந்து நாலாயிரம் பேருக்கு உணவு அளிக்கிறோம், ஏன் அதை பத்தி யாரும் பேச மாட்டேங்கிறீங்க? இந்த பிறந்த நாள் தலைவர் சொன்ன அதே வழியில லட்சக்கணக்கான ரூபாய் வந்து உதவி வழங்கி இருக்கிறோம். எம்ஜிஆர் ஸ்கூலுக்கு வழங்கி இருக்கோம். தமிழ் சங்கத்திற்கு இது வரைக்கும் ஆட்சியில போய் கவர்மெண்ட்ல ஆட்சியில உட்கார்ந்தவங்க கூட இந்த டெல்லி தமிழ் சங்கத்துக்கு தந்தது கிடையாது. தமிழ் தமிழ் என்று பேசுபவர்கள் கேபினெட் மினிஸ்டர்ஸா எம்பிக்களாக டெல்லிக்கு போனவங்க கூட ஒரு ரூபாய் தமிழ் சங்கத்துக்கு கொடுக்கல. நாங்க தலைவர் எங்களுக்கு சொன்னது பிரகாரம் தமிழ் சங்கத்துக்கு ஒரு லட்சம் படிப்பு உதவிக்கு கொடுத்தோம். அது எவ்வளோ பேருக்கு உதவியா இருக்கு. இதையெல்லாம் யாருமே பேச மாட்டேங்கிறாங்க. அந்த பதினஞ்சாயிரம் ஏன் வாங்குறாங்க? நான் ஒண்ணு சொல்றேங்க, இது இன்னைக்கு இல்ல, கேப்டன் மறைந்ததுல இருந்து வருதுங்க. ஒரு வருஷம் கழிச்சு இப்ப ஏன் அதை பூதாகரமாக்குறாங்கன்னு தெரியல. அந்த கேப்டனுக்கு மக்கள் கொடுத்த அந்த சம்பள காசு வள்ளல் விஜயகாந்த் ட்ரஸ்டுக்கு சென்று கொண்டிருக்கிறது. அதன் மூலம் பல்வேறு ஏழை மக்களுக்கு எங்களால உதவி செய்ய முடியும். அதனால புரியாம தெரியாம யாரும் வந்து தவறாக ஒரு செய்தியை பரப்ப வேண்டாம்னு நான் சொல்றேன். அதனால பதினஞ்சாயிரம் ஒரு காசான்றீங்க, உண்மைதான். ஆனா அந்த பதினைந்தாயிரம் ஒரு அஞ்சு குடும்பத்திற்கு ஏழை மக்களுக்கு போய் சேரும். மக்கள் கொடுத்த காசு அது கேப்டனுக்கு மக்களுக்கே போய் சேரட்டும்னு நான் சொல்றேன், சரிங்களா? அதே மாதிரி இன்னைக்கு எவ்வளோ மக்கள் விஷயம் இருக்கு, அதெல்லாம் நீங்க கேம்பு வந்து ஐம்பது பர்சன்ட் வரி போட்டிருக்காரு. இன்னைக்கு ஜிஎஸ்டி குறைச்சிருக்காங்க.
இப்ப நான் பேசின எவ்வளோ பிரச்சனைகள், மக்கள் பிரச்சனை இருக்கு. பத்திரிகையாளர்கள் நீங்கள் மக்கள் பிரச்சனையை வந்து கையில எடுக்கணுங்க. இன்னைக்கு நான் ஃபோர் பில்லர்ஸ்ல ஒரு பில்லர் பிரஸ். அப்போ நீங்க வந்து மக்கள் பிரச்சனையில நீங்க கையில எடுத்து அந்த கேள்வியாக கேட்கும் போது அதற்கு நாங்கள் பதில் சொல்லும்போது அரசு கவனத்திற்கு செல்லும், மத்திய மாநில அரசுகள் கவனத்துக்கு போகும். அதனால மக்களுக்கு நிச்சயம் நல்லது நடக்கும். எப்ப பாரு ஒண்ணு கூட்டணி பத்தி கேக்குறீங்க, இல்ல செங்கோட்டையங்கிறீங்க, விஜய்ங்கிறீங்க, இல்ல நான் வந்து டிடிவி கட்சி விட்டு கூட்டணி விட்டு போயிட்டாரு அது என்னங்கிறீங்க. இதுக்கு அப்பாற்பட்டு மக்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய பணிகள் ஏராளம் இருக்கிறது. அதிலையும் பத்திரிகையாளர்கள் கவனம் செலுத்தணும்னு நான் கேட்டுக்கொள்கிறேன். சரிங்களா? அதே மாதிரி இன்னைக்கு ஜிஎஸ்டி வரி குறைந்து இருக்கிறது. முதல்ல நான்கு கேட்டகரியில இருந்தது, இப்ப அதை ரெண்டு கேட்டகரிக்கா மாத்தி இருக்காங்க. அதாவது அஞ்சு, எட்டு, பதினெட்டு, நாற்பத்தி நாற்பது அப்படி இருந்ததை இப்ப குறைச்சு அஞ்சும் பதினெட்டு மட்டும் இப்ப அமுலாக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறாங்க. இதை எதிர்கட்சியான காங்கிரஸ்ல முன்னாள் பினான்ஸ் மினிஸ்டர் ப சிதம்பரம் அவர்களே வரவேற்றிருக்கிறார். அதனால இவ்வளவு வருஷம் போட்டுட்டு ஏன் இப்ப நிறுத்துறீங்க அப்படின்றத விட அந்த மக்களுக்கு இனி வருங்காலங்களில் ஜிஎஸ்டி வரி குறைக்கிறதுனால தொழில்கள் முன்னேறும், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் டெவலப் ஆகும். அது மட்டும் கிடையாது, பல்வேறு பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். எனவே தேமுதிக சார்பாக நிச்சயமாக இந்த ஜிஎஸ்டி வரி குறைப்பை மனதார ஏற்றுக்கொள்கிறோம். மத்திய அரசுக்கு எங்கள் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே மாதிரி இன்னைக்கு பாருங்க, ஒரு இருக்காரு ஜப்பான், சைனா, ரஷ்யா மற்றும் எல்லாரையும் ஒன்னாக இணைத்து இன்றைக்கு நம்மளுடைய இந்தியாவின் பொருளாதாரத்தை மீண்டும் உயர்த்தி அமெரிக்காவை மட்டும் டிபெண்ட் பண்ணாம, பாகிஸ்தானை மட்டும் டிபெண்ட் பண்ணாம, நீங்க இல்லைனாலும் எங்க மக்களை நாங்கள் பொருளாதார ரீதியாக அவர்களை உயர்த்த முடியும் என்பதை மோடிஜி அவர்கள் மேஜிக் செய்து அத்தனை மக்களுக்கும் நல்லது செய்திருக்கிறார். அதனால அதையும் நாங்கள் வரவேற்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். எனவே நாட்டுக்கும் மக்களுக்கும் நல்லது செய்பவர்களுக்கு அனைவருமே வந்து பாராட்டுங்க, தப்பு ஒண்ணும் கிடையாது. நெகட்டிவ் மட்டும் எல்லாரும் பேசுறாங்க, அவ்வளவுதான், இனி பொருளாதாரம் முடிஞ்சிருச்சு, இனி அவ்வளவுதான், ட்ரம்ப் எதிர்த்தது தப்பு தப்புன்னு. இன்னைக்கு செக் பாயிண்ட் வச்சாருல்ல, மீதி மாபெரும் வல்லரசு நாடுகளை இன்னைக்கு இந்தியாவின் நட்புறவு நாடாக மாற்றி அமெரிக்கா தான் வல்லரசுன்றது கிடையாது. இனி பாருங்க, வருங்காலத்தில் இந்தியா நிச்சயம் வல்லரசாக நிச்சயமாக மாறும். கேப்டனோட படம் டைட்டில் மட்டும் வல்லரசு இல்ல, அதுக்கான சாத்தியங்கள் அதிகமாக இருக்கிறது. எனவே மத்திய அரசுக்கும் மோடிஜி அவர்களுக்கும் தேமுதிக சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களை பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். தருவோன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். சரிங்களா? ஏற்கனவே பல்வேறு நாடுக்கு போனாரு, இது வரைக்கும் எவ்வளவு பேருக்கு வேலை, என்ன இண்டஸ்ட்ரீஸ் வந்துச்சுன்றது ஒரு பெரிய கேள்விக்குறி. அதுக்குதான் இன்னைக்கு எதிர்கட்சிகள்லாம் வெள்ளை அறிக்கை வேணும்னு கேக்குறாங்க. அதனால முதல்வர் தான் இதுக்கு பதில் சொல்லணும்.
போயிட்டு நல்லபடியாக திரும்பி வரட்டும், வாழ்த்துக்கள். ஆனா அவர் சொன்ன பிரகாரம் நம்ம தமிழ்நாட்டுக்கும் தமிழக இளைஞர்களுக்கும் நல்லது நடக்கணும், அதான் நான் கேட்டுக்கிறேன். உங்க பிரஸ் மீட் மூலியமாக இன்னைக்கு மிலாது நபி, தமிழ்நாடுல உலகம் முழுவதும் மிலாது நபி, நபிகள் நாயகத்தின் பிறந்த நாளை கொண்டாடும் அனைத்து இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கு தேமுதிக சார்பாக நாங்கள் மிலாது நபி வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நம்மளுடைய சுதந்திர போராட்ட தியாகி வ உ சி அவர்கள் செக்கு இழுத்து என்ன இவ்வளவு பெரிய கோட்டீஸ்வரர், அவர் வந்து நாட்டின் சுதந்திரத்துக்காக ஒரு லாயரா இருந்தாலும் செல்வந்தராக இருந்தாலும் கப்பலை தம் நம்ம நாட்டுக்காக கொண்டு வந்து கப்பல் ஓட்டிய தமிழர் என்றும் செக்கிழுத்து நம்ம நாட்டுக்காக சுதந்திரம் வாங்கி கொடுத்த அந்த சுதந்திர போராட்ட தியாகியை போற்றுவோம், வணங்குவோம் என்று இந்த நேரத்துல நான் சொல்றேன். அதே மாதிரி நம்ம அதாவது எதிர்கால மாணவர்களை உருவாக்குவது ஆசிரியர்கள் கையில இருக்கு. அதற்கு உதாரணம் நம்மளுடைய அப்துல் கலாம் அவர்கள், ராதாகிருஷ்ணன் அவர்கள். அவர் வழியிலே அனைத்து ஆசிரியர் பெருமக்களும் மாணவ மாணவிகளுக்கு நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுத்து வருங்கால தமிழ்நாட்டை, இந்தியாவை.